முல்லை தற்காப்பு கலைக்காலத்திலிருந்து பயிற்சியாளர் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா coimbatore மாவட்டத்திலிருந்து மொத்தம் பதினான்கு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா மாநிலத்தில் நடந்த ஸ்ரீலங்கா நாட்டில் நடந்த இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாணவர் வந்து இருபத்தி ஒரு கோல்டு, பதினாறு சில்வர், ஏழு பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதக்கங்கள் வென்று இன்றைக்கி சாதனை ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்காங்க இந்தியா சார்பில்.
இலங்கையின் நுவரேலியா நகரில் நடைபெற்ற சர்வதேச ஓபன் சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையின் முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்கள் சிறப்பான முறையில் வெற்றி பெற்றுள்ளனர். மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து பங்கேற்ற போட்டியில் இருபத்தி ஒரு தங்கம், பதினான்கு வெள்ளி, ஏழு வெண்கலம் என மொத்தம் நாற்பத்தி இரண்டு பதக்கங்களை வென்று சாம்பியன்ஷிப் கோப்பையையும் கைப்பற்றியுள்ளனர். ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு வீச்சு, வாள்வீச்சு, சிலம்பு சண்டை, அலங்கார வரிசை, மான் கொம்பு, வேல்கம்பு ஆகிய பிரிவுகளில் பங்கேற்ற மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டனர். வெற்றியுடன் kovai திரும்பிய மாணவர்களுக்கும் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷுக்கும் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். முல்லை தற்காப்பு கலைக்காலத்திலிருந்து பயிற்சியாளர் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா coimbatore மாவட்டத்திலிருந்து மொத்தம் பதினான்கு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா மாநிலத்தில் நடந்த ஸ்ரீலங்கா நாட்டில் நடந்த இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாணவர் வந்து இருபத்தி ஒரு கோல்டு, பதினாறு சில்வர், ஏழு பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதக்கங்கள் வென்று இன்றைக்கி சாதனை ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்காங்க இந்தியா சார்பில். இந்தியா சார்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு மாவட்டங்களுக்கும் போயிருந்தோம். சென்னை, tiruppur, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம், அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த மாதிரி பல்வேறு மாவட்டங்கள் இருந்தும் செலெக்ஷன் வச்சு டீம் எடுத்து போயிருந்தாங்க. ஸோ இந்த அணியின் சார்பில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஓவரால் அதிகமான மதிப்பெண்கள், அதாவது மார்க்கின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெடலோட எண்ணிக்கையின் கணக்கில் இன்றைக்கி முல்லை தற்காப்பு கலைக்கழகம் ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீலங்கா நடைபெற்ற சிலம்ப போட்டியானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டி நுவரெலியா மாநிலம் நுவரெலியா அப்படிங்கிற மாநிலத்தை வச்சு நடைபெற்றது. இந்த நுவரெலியா மாநிலத்தை வச்சு நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நுவரெலியா மாநிலத்துடைய அமைச்சர் திரு ராஜேந்திர ராதாகிருஷ்ணன் ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை துவக்கி வச்சாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம மலேசியா, பிரான்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா, இந்தியா சொல்லி பல்வேறு நாடுகள் வந்து வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர் வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. மாணவர்கள் பங்கு பெற்று வெற்றி பெற்றதில் எங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி அதே கட்டத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழக அரசுக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். போட்டியானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலம்ப போட்டியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழிவு கட்டத்தில் அழிவு கட்டத்தில் இருந்த ஒரு விளையாட்டை மூணு இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூனிவர்சிட்டி கேம்ஸ்லையும் இணைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஎம் ட்ராஃபி, அப்புறம் ஸ்கூல் கேம்ஸில் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அற்புதமாக நடத்தி இன்னைக்கு அவ்வளோ ஊக்கத்தொகைகள் கொடுத்து பிள்ளைகள் வந்து கேம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய இந்த சிலம்பத்தை வந்து இன்னும் யூனிவர்சிட்டி லெவலில் அங்கீகரிச்சதுலேருந்து இன்னும் அது அதுலேருந்து அது அதுக்கு அடு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறது இந்த இடத்துல நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழக அரசின் சார்பில் நடக்கக்கூடிய போட்டிகள் வந்துட்டு நிறைய எங்களுடைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த முன்னாடி இப்போ ஒரு சமீப சமீபத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த போட்டியில் கூட எங்களுடைய மாணவர் வந்து மாநில சிலம்ப போட்டியில் கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாடு நடத்தக்கூடிய கவர்மெண்ட் போட்டியில் கலந்துக்கிட்டாரு. ஸோ அடிப்படை வசதிகள் இல்லாமல் போட்டியாளர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த போட்டியாளர் தங்கக்கூடிய ஆட்கள் வர்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏற்பாடுகள் உணவுலேருந்து தங்குற தங்குற இடங்கள் முதற்கொண்டு கொஞ்சம் சரி சரி செஞ்சு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தமிழக அரசின் சார்பில் நடத்தக்கூடிய போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஃபீஷியல்ஸ் அஃபீஷியல்ஸுக்கும் தனி ஒரு தேர்வு நடத்தி அந்த அஃபீஷியல்ஸை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த போட்டி நடத்துறதுக்கு அனுமதிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களும் இருக்கக்கூடிய இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் நடக்குது அப்படின்னா ஒரு திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நடுவர் வந்து இங்கே தேர்வு நடத்தணும், அந்த போட்டியை வந்து நடத்தணும். அப்படின்னா மட்டும்தான் பாகுபட்சம் இல்லாமல் ஒரு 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 பக்கம் பாகுபட்சம் இல்லாமல் சரியான ஒரு வீரரை தேர்ந்தெடுக்க முடியும். ஒரு பக்கமாக தேர்ந்தெடுக்கும் என்ன நிலைமை ஆகுது அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய போட்டிகளில் தரமற்ற பிளேயரை வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு சார்பில் கலந்துக்கும் போது அங்கே நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா வின்னர் எடுக்க முடிய மாட்டேங்குது. மற்ற மாநிலம் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ டெல்லியாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், மற்ற மாநிலங்கள் வந்து அங்கே முன்னாடி நிற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தவிர்க்கலாம். இந்த மாதிரி கோரிக்கையை மட்டும் கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் நம்ம ஸ்போர்ட்ஸ்.
என் பேர் வர்ஷா. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் முல்லை மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பண்ணுறேன் நாலு வருஷமாக. அதில் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கா ஓப்பன் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் வந்து நாங்கள் போயிருக்கோம். அதில் வந்து நான் வந்து வேல்கம்பில் கோல்டு, வால்லையும் கோல்டு, இது டபுள் ஸ்டிக்கில் செகண்டாக. அதில் வந்து நிறையா மா மாவட்டத்துலேருந்து வந்தாங்க. மலேசியா, ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் இந்தியா. இந்தியா ஓவரால் வின்னர் எடுத்திருக்கு. அதனால எனக்கு ஹாப்பியாக இருக்குது. மாஸ்டர்ஸ்க்கும் thanks, என்னோட அம்மா அப்பாவுக்கும் thanks, ஃபேமிலிக்கும் thanks.
S L Gokul Krishna. நான் வந்து மணிங்காரம்பாளையத்தில் இருக்கிற கார்பரேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து மூணு வருஷமாக வந்து முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் வந்து மூணு வருஷமாக வந்து பயிற்சி பெற்றிருக்கேன். இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீ ஸ்ரீலங்கா வந்து இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் வந்து நாங்கள் நான் வந்து மான்கொம்பு, சுருள்வாள், ஸ்டிக் ஃபைட்டு இந்த மூ மூணு ஈவெண்ட் பண்ணேன். அதில் வந்து மூணுலையுமே நான் வந்து கோல்டு. இது இதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தான். ஏன்னா டெய்லியுமே எங்களுக்கு காலையில் சாயங்காலம் சொல்லிக் கொடுக்குறது அவர் தான். அதனால மாஸ்டருக்கு சொல்லி thank you சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா என் என் ஃபேமிலிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.